இயற்கை விவசாயம் வந்து ஏமாற்று வேலை அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை ஏன் சொல்கிறோம்னா, இயற்கை விவசாயம் சாத்தியமே இல்லை. அது குறிப்பாக என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஃபெர்டிலைசர், பெஸ்டிசைடு இது இல்லாமல் இருக்கிறது இயற்கை விவசாயமா, இல்லை நாட்டு ரகங்களை மட்டுமே பயன்படுத்தி செய்கிறது இயற்கை விவசாயமா, இது எது இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது. சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் உரம் போடாமல் மருந்தடிக்காமல் எடுக்கிறோம்னு சொல்கிறாங்க. உரம் போடாமல் மருந்தடிக்காமல் இங்கே வந்து இந்தியன் agriculture வந்து மேஜர் இஷ்யூ வந்து ஃப்ரெக்மெண்ட் லேண்ட் ஹோல்டுன்னு சொல்கிறாங்க. 1 ஏக்கர், 2 ஏக்கர், 3 ஏக்கர், 4 ஏக்கர் வச்சுக்கிற vivasayu பக்கத்தில் இருக்கிற vivasayu வந்து மருந்தடிக்கிறான் அப்படின்னா இது எப்படி நம்ம பயிருக்கு எஃபெக்ட் இல்லாமல் எப்படி போகுது? ஆனால் நீங்கள் வந்து மேலை நாடுகளில் 100 ஏக்கர், 200 ஏக்கர், 300 ஏக்கர் இருக்கிறவங்க வேணால் அது இயற்கை விவசாயம் செய்கிற சாத்தியம். இங்கே போகிற எங்கிட்ட இருக்கிற 2 ஏக்கர். அதுவும் இல்லாமல் இயற்கை விவசாயத்தில் விளைவிக்கப்படக்கூடிய உணவு தானியங்கள் சாமானிய மக்கள் வாங்கி உண்ற அளவுக்கெல்லாம் கிடையாது. நான் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இயற்கை விவசாயத்தில் செலவு கம்மிங்கிறாங்க. ஆனால் செலவு கம்மியாக உற்பத்தி செய்யப்படுகிற தானியங்கள், உணவு தானியங்கள், காய்கறிகள் வந்து நம்மளுக்கு விலை கம்மியாக தானே கிடைக்கணும். லாஜிக் அப்படி தானே. ஆனால் இங்கே வந்து அதை சொல்லி மிகப்பெரிய மோசடி இயற்கை விவசாயங்கிற பேரில் வந்து பெரிய பெரிய இதில் வச்சுட்டு மேலில் இந்த மாதிரி வச்சு எங்களுக்கு நாங்கள் வந்து இயற்கையில் விளைவிக்கப்பட்டோம், இயற்கையில் விளைவிக்கப்பட்டோம்னு சொல்லி தொடர்ச்சியாக கூப்புது ஒரு சாரரை இயற்கை விவசாயம் இல்லாத வந்து மருந்தடிக்கப்பட்ட நார்மலான விவசாயத்தில் சாப்பிட்றவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரியாகவும், ஒரு மேன்மக்கள், அதை வந்து இயற்கை விவசாயத்தில் விளைவிச்ச பொருளை எல்லாம் சாப்பிட்றவங்க மேன்மக்கள்ங்கிறத வந்து தொடர்ச்சியாக கட்டமைக்கப்பட்டு வருது. இங்கே இன்னும் சொல்ல போனால் இயற்கை விவசாயம் செய்து நீங்கள் இத்தனை பேருக்கு உணவு தானியம் கொடுக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து மேலை நாடுகள் இதையெல்லாம் தாண்டி GM வரைக்கும் போயிட்டாங்க, ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு. அதில் கூட சில கான்ட்ரவர்சிகள் இருக்குது. அதை நம்ம ஆய்வுக்கு உட்பட்டதா எல்லாமே வந்து ஆய்வு செஞ்சு தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ இங்கே வந்து இந்த இயற்கை விவசாயங்கிற பேரில் ஒரு சாரார் இயற்கை விவசாயம், நான் கேட்குற இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க பூரா வந்து இயற்கையை காப்பதற்காக என்னைக்காவது ரோட்டுக்கு வந்திருக்காங்களா? பெரிய தொழிற்சாலைகளும் ஆலைகளும் வந்து மண்ணையும் காத்தையும் தண்ணியும் வந்து தொடர்ச்சியாக கெடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்கிற இந்த சூழலில் வந்து தொழில் வளர்ச்சி நம்ம வேணும்னு பேசுகிறோம். ஆனால் அதையெல்லாம் வந்து என்னைக்காவது இந்த இயற்கை விவசாயம் பண்ணணும்னு சொல்கிறவங்க வந்து அதுக்காக வந்து வழக்கு வாங்கியிருக்காங்களா, சிறைக்கு போயிருக்காங்களா, இல்லை வந்து களத்தில் தான் இறங்கி போராடிருக்காங்களான்னு கிடையாது. ஆகவே இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் இயற்கை விவசாயம் என்பது முழுமையாக சாத்தியமற்றது. இது சம்பந்தமாக இந்த நான் இதை சொல்கிறேன், நான் வெளிப்படையாக சொல்கிறேன், இதை வந்து நான் ஒரு பப்ளிக் இதில் வந்து நான் முன்வைக்கிறேன். இது சம்பந்தமாக மாற்று கருத்து இருப்பவர்கள் யார் வேணாலும் வந்து என்னோட எப்போ வேணாலும் விவாதம் பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். Velu Sivakumar, Dharapuram.